வேடசந்தூர் அருகே விவசாயத்தை மலரச் செய்வதற்காக முகநூலில் புரட்சி செய்து வரும் இளம்பெண். விவசாயத்தில் முதலீடு செய்தும் ஆனால் லாபம் இல்லை, அதற்கு முக்கியத்துவம் இல்லை. மத்திய மாநில அரசிலிருந்து மானியங்கள் கிடைப்பதில்லை. தமிழகத்தில் பல விவசாயிகளிடம் நிலம் சிறிதளவு இருக்கும், ஆனால் பயிர் செய்ய போதுமான பணம் இருக்காது. கடன் வாங்கியோ அல்லது நகையை அடகு வைத்தோ பயிர் செய்வார்கள். அறுவடைக்கு முன் 1000 நஷ்டம் வரும். பாவம் விவசாயி. எப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு சோதனை வருகிறது. பூச்சி பயிரை அழித்துவிடும், வெள்ளம் மழை வந்து பயிர் மூழ்கிவிடும், அது முற்றிலும் அழுகிவிடும். மழை இல்லாமல் பயிர் கருகிவிடும், களை அதிகமாகி பயிர் மகசூல் குறைந்துவிடும். நிறமோ தரமோ விலையோ குறைந்து விட்டால் போட்ட முதலும் கூட திரும்பாது. மொத்தத்தில் உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்பதால் இன்றைக்கு பல ஊர்களில் விவசாய நிலங்களை குறைந்த விலைக்கு விற்று வருவதால் விவசாய நிலங்கள் தொழிற்சாலைகளாகவும் பல மாடி கட்டிடங்களாகவும் மாறிவிட்டதால் விவசாயிகள் வயிற்றை நிரப்புவதற்காக வேறு வழியின்றி தனது விவசாய நிலத்தில் கட்டப்பட்ட தொழிற்சாலையிலேயே பல மணி நேரம் குறைந்த கூலியில் உழைத்து வரவேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதே நிலை நீடித்தால் மற்ற மாநிலங்களில் மற்றும் நாடுகளில் காய்கறிகளுக்கு கையேந்த வேண்டிய தூரம் வெகு தொலைவில் இல்லை. இப்படி விவசாயிகள் படும் துன்பங்கள் மத்தியில் தைரியமாக நம்பிக்கையுடன் இன்றைக்கு துணிச்சலோடு காய்கறிகளை விவசாயம் செய்து அதில் அறுவடை முதல் விற்பனை வரை உள்ள விவசாயிகள் படும் துன்பங்களை முகநூலில் பதிவு செய்து நாமும் விவசாயம் செய்யலாம் என்ற ஆர்வத்தை ஒரு இளம்பெண் தூண்டி வருகிறார். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள வான்ராயம்பேட்டையைச் சேர்ந்தவர் கஸ்தூரி குமார். விவசாயத்தில் அரைகுறையாக இருந்த கஸ்தூரி தனது உறவினரான குமாரை கரம் பிடித்து நாள் முதல் விவசாயத்தில் சாதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு விவசாய தொழிலில் குறுகிய காலத்தில் அறிந்து கொண்டு தனது கணவர் குமாருடன் இணைந்து தக்காளி, கத்தரி, முருங்கை கீரை உள்ளிட்ட விவசாயிகளில் ஈடுபட்டார்.
அழிந்து வரும் விவசாயத்தை நாம் ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்ற வேண்டும். நாம் ஏதாவது ஒரு வகையில் விவசாயத்தையும் விவசாயிகளையும் மீட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் விவசாய பயிர்கள் நடவு முதல் தண்ணீர் பாய்ச்சுவது, அறுவடை, விற்பனை வரையிலும் கடைசியில் கட்டுப்படியான விலை கிடைக்காத நிலையில் படும் துன்பங்கள் வரை முடிவில்லாமல் தொடர்ந்து முகநூலில் பயிரிட்டு வருகிறார். இளம்பெண் தைரியமாக விவசாயத்துக்கில் புரட்சி படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முகநூலில் பதிவு செய்து வந்தாலும் சில நேரங்களில் எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தாலும் அதை மனதைரியத்தோடு கடந்து சென்று தொடர்ந்து முகநூல் விவசாயத்தை பற்றி பதிவு செய்து புரட்சி செய்து வருகிறார். முகநூலில் விவசாயத்தை மலரச் செய்து புரட்சி செய்து வரும் இளம்பெண்ணின் இந்த நடவடிக்கைகள் அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்று உள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கஸ்தூரி குமார்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு போட்டுட்ருக்கோம். குடும்பத்தை பற்றி கேட்டிருக்காங்க. நான் பிறந்தது வந்து திண்டுக்கல் பக்கத்தில் புதூரில் நான் பிறந்தேன். கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு இந்த டச்சு செல்லு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு 2 வருஷமாக தான் நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். அது ஒரு சில பேர் கொஞ்சம் தப்பாக பேசினாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டுட்டு தான் இருக்கோம். இல்லை, எங்கள் அம்மா அப்பா வீட்டில் தோட்டங்காடு எதுவும் இல்லை. இங்கே கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நானும் பண்ணோம். நான் ஃபேஸ்புக்கில் வீடியோ வந்து சும்மா எதார்த்தமாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போதைக்கு என்னோடய வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், ஏப்பா நம்மளும் வீடியோ போடலாமா, சும்மா ஒரு விளையாட்டு மாதிரி தான் எடுத்து போட்டுட்ருந்தோம். ஆனால் விளையாட்டாக எடுத்து போட்டது இப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் வந்துட்டோம். அதனால் வந்திருக்கோம். நாங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு சில பேர் நாங்கள் வீடியோ போடுறத பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து தப்பாக பேசுனாங்க. ஆனால் தப்பாக பேசுகிறவங்கள வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் நல்லதாக தான் எடுத்து போடுறோம். ஒரு சில நாய் தேவையில்லாத நாய்ங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. அவங்கள வந்து எதிர்த்து பேசுகிறதுக்கு என்ன பண்ணுறது தெரில, பார்ப்போம்.
பாஸ் பண்ணிக்கங்க.
விவசாயம் எதனால பண்ணுறோம் அப்படின்னா, விவசாயம் மற்ற பக்கம்லாம் இருக்கிற காடு தோட்டம் எல்லாம் விற்று ஃப்ளாட்டாக போட்டுட்ருக்காங்க. இனி வரும் காலத்தில் வந்து விவசாயம் அப்படின்னா அடுத்து என்ன, எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படின்றதே தெரியாமல் போயிட்டுருக்குது. அதனால் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை சின்ன சின்ன வெள்ளாமை செஞ்சு பார்த்துக்கிட்ருக்கோம். ரொம்ப பெருசாக செய்யலைனாலும் சின்ன சின்ன கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பால் மாடு வச்சு பார்த்துக்கிட்டு விவசாயம் பண்ணுறது தான் எங்கள் வேலைன்னு இருக்கிறோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து தேவையில்லாமல் என்னை கமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன நல்லதாக தான் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன நிலவரம், வெங்காயம் கத்திரிக்காய் என்ன நிலவரம், விலை எவ்வளோ போகுது வருது அந்த மாதிரி தான் சொல்லிகிட்ருக்குறோம். தேவையில்லாமல் நாங்கள் எந்த பதிவும் போடுறதில்ல. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லதாக தான் போட்டுட்ருக்கோம். ஒரு சில நாய்ங்க தேவையில்லாமல் பேசுகிறத பார்த்துட்டு எலிக்கு பயந்து கூரையை கொளுத்தின கதையாயிரும். அதனால அவங்களுக்கு பயந்து நம்ம ஏன் ஃபேஸ்புக்கை ஆஃப் பண்ணணும், முகநூலை விட்டு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் சரி, நம்ம நல்லதாக தான் போடுறோம், 4 பேர்த்துக்கொசரம் நம்ம ஆஃப் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் நல்லதாக தான் போட்டுட்ருக்குறோம். என்னைய மாதிரி இளம் பெண்கள் வந்து அதிகமாக முகநூல் யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து கமெண்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேஃப்டியாக இருங்க. ஆனால் எல்லாருமே நல்லதை மட்டும் ஃபேஸ்புக்கில் போடுங்க, தப்பாக எதையும் போட வேணாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தப்பாக எதையும் போட வேணாம், நல்லது மட்டும் போடுங்க. ஓகே, இதே மாதிரி தைரியமாக எல்லாருமே வீடியோ போடுங்க. யாரும் பயந்து யாருக்காகவும் நீங்கள் பயக்க வேணாம். நிலா வந்து முருங்கை காயை மட்டும்தான் பறித்து கொண்டு போய் விற்குவாங்க. நாங்கள் வந்து முருங்கை காயில் காய் வந்து விலை கம்மியாக இருக்க டயத்தில் முருங்கை பூ பறிச்சுக்குவோம். முருங்கை பூ பறித்து குறிப்பிட்ட நாள் நிழல்ல வெயிலில் காய வச்சு அதை உரல்ல இடித்து பவுட்ரு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி முருங்கை விதையவும், முருங்கை காய் முத்தி போச்சு அப்படின்னாலும் அதை வந்து விதை எடுத்து அதையும் நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி விதையும் பவுட்ரு பண்ணி கொடுக்குறோம். முருங்கை இலையும் பவுட்ரு பண்ணி கொடுக்குறோம். இதில் அதுலேருந்து இயற்கையாக கிடைக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் யூஸ்ஃபுல்லாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.